இன்று பரவலாக உலகம் முழுவதும் பருவநிலை மாற்றத்தை பற்றிய கருத்துக்கள் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் வள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இதை மிக அழகாக சிந்தித்திருக்கின்றார். அதை பற்றி நம்முடைய முனைவர் சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் மலரினும் மெல்லியது மானுடம் என்னும் நூலிலே தட்பவெட்ப மாற்றங்களாலும் நோய்கள் வருவதுண்டு. வடகிழக்கு பருவக்காற்று வீசும் ஐப்பசி மார்கழி மாதங்கள் நோய் பருவம் என்றே சொல்லப்படும். வாடையின் மெலிந்து என்று இலக்கியம் இந்த வாடைக்காற்றை குறிப்பிடும். குளிரும் ஈரமும் பனியும் அதிகமாகவும் வெப்பம் குறைவாகவும் இருக்கும் காலம். அந்த சூழலில் நோய் உண்டாகும். சில நுண்ணுயிர்கள் பல்கி பெருகி மனிதர்களை தாக்குகின்றன. இதே போல பங்குனி, சித்திரை, வைகாசி ஆகிய கோடை காலத்தில் வெப்பம் அதிகமாகவும் குளிர் குறைவாகவும் இருக்கும். ஆகவே இந்த வேறுபாடு கவன கவனத்திற்குரியது. உழைக்கள வெப்பம் போன்ற இதை தாங்கும் அளவு உடலை பேண வேண்டும். அதே போல நீர் உறையும் குளிரை எதிர்நோக்கவும் உடல் வலிமை பெற வேண்டும். அதனால் தான் முன்னோர்கள் அந்த பருவத்திற்கு ஏற்ப உண்டனர், உழைப்பை மாற்றி அமைத்துக் கொண்டனர். உயிரியலில் குளிர் உறக்கம், வேனில் உறக்கம் என இரண்டும் உள்ளன. குளிர் அதிகமாக உள்ள நிலங்களில் வாழும் உயிரினங்கள் அந்த பருவம் முடியும் வரை உணவு கூட உண்ணாமல் உறங்கியே கழிக்கும். அப்படியே வெப்பம் அதிகமாக உள்ள இடங்களில் வாழ்பவை நிலத்துக்கடியில் குழி தோண்டி படுத்துக்கொண்டு உறங்கி கழிக்கும். தக்க சூழலும் பருவ மாறுதலும் வந்த பின்னர் வெளியே வந்து இயல்பான வாழ்வில் ஈடுபடும். அதை நாம் உணர்ந்து வாழ வேண்டும். அதை வள்ளுவப் பெருமான் பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு என்பார். ஆகவே நாம் பருவத்தை ஒட்டி வாழ்வதற்கு நமக்கு திருவள்ளுவர் மிக அழகாக சொல்லியிருப்பதை நாம் கூர்ந்து அறிந்து நோக்கத்தக்கது.